வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் கன்னியா ராசியினருக்கு மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பலன்கள் எவ்வாறு இருக்கக்கூடும், அதாவது மாத பலன்கள் கன்னியா ராசியினருக்கு மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் உங்கள் சுக சௌகரியத்திற்கேற்ப மிகுந்த அக்கறையுடன் செயல்படுவீர்கள். மேலும் உங்கள் சுய கௌரவம் பாதுகாத்து தக்க வைத்துக் கொள்வதற்காக முனைப்பாக இருப்பீர்கள். அதை பாடுபட்டு கடமைகளை சரிவர செய்து பாராட்டுதல்கள் பெறுவீர்கள். சமூகத்தில் உங்கள் அந்தஸ்து உயரும். உங்கள் பேச்சில் நல்ல ஆளுமையும் அலுவல், தொழிற்சாலை, வியாபார கூட்டாளிகளிடம் உங்கள் பேச்சில் நல்ல நிதானமும் கருத்து ஆழமும் பிறருக்கு எடுத்துரைப்பதில் இருக்கும் சிக்கல்களை விளக்கி அவர்கள் பிறரும் எளிதில் புரிந்து கொள்ளும் வண்ணம் சமயோஜிதமாக உங்கள் பேச்சுக்கள் இருந்து செயல்பட்டு உங்கள் காரிய சாதனைகளை ஆற்றிக்கொள்வீர்கள். இதில் குறிப்பாக பெண்கள் அநேகம் பேர் உங்களுக்கு உதவியாக இருப்பர். அலுவல் பணி, தொழிற்சாலைகள் மற்றும் பணியிடங்களில் சக ஊழியர் பெண் ஊழியர்கள் உங்களுக்கு உற்ற துணையாக உங்கள் வேலைகளில் பங்கேற்று அவர்கள் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டியும் உங்களுக்கு உங்கள் செயல்பாடுகளில் எளிதாக முடித்து கொடுப்பார்கள். விரும்பும் வண்ணம் உணவுகளையும் தேர்ந்தெடுத்து சாப்பிடுவதில் வல்லவராக நீங்கள் இந்த மே மாதத்தில் திகழ்வீர்கள். அதேபோல் விரும்பும் வண்ணம் நல்ல அலங்கார ஆடை அணிகலன்களை அணிந்து வலம் வருவீர்கள். சக ஊழியர்கள் அலுவல் பணியில் விடுப்பில் செல்வதாலும் தொழிற்சாலையில் ஊழியர்கள் பற்றாக்குறை, மின் சாதன பழுது, மின் இயந்திரங்கள் சார்ந்த வகையில் சிரமங்கள், பணப்புழக்கம் இதெல்லாம் கருத்தில் கொண்டு உங்களுடைய வேலை, உற்பத்தி, வியாபாரம் இவற்றில் ஒரு சில காலம் தொய்வு ஏற்படக்கூடும். அதனால் மன சங்கடங்களுக்குள்ளாவீர்கள். மேலும் உங்களுக்கு இந்த மே மாதத்திலிருந்து அதிர்ஷ்ட தேவதை உங்கள் பக்கம் இருக்கும். அதிர்ஷ்ட பண வரவுகள், குழந்தை பாக்கியம், குழந்தைகளுக்கான சுப நிகழ்வுகள், நிச்சயதார்த்தம், திருமணம், மேற்படிப்பு, கல்வி சம்பந்தமாக படிப்பு, வெளிநாடு, வெளி உள்நாடு, வேற்று மாநிலம், இப்படியாக போட்டித் தேர்வுகளில் வெற்றி என அதிர்ஷ்டங்கள் ஒவ்வொன்றும் அடுத்தடுத்த மே மாதத்திலிருந்து நிகழ்வதை கண்கூடாக காண்பீர்கள். குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடு சிறக்கும். இதனால் உங்களுடைய அதிர்ஷ்ட கதவுகள் திறக்கும். உங்களுடைய செயல்பாடுகளில் அதிர்ஷ்டம் சார்ந்த வகையில் நல்ல லாபங்களும் பணப்புழக்கமும் அதிகரித்து குழந்தைகளுக்கு விருப்பங்கள் ஈடேற்றி அவர்கள் அவர்களுடைய செயல்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு நல்கியும் புதிய முதலீடுகளுக்கு வழிவகுக்கும் வகையில், மேலும் சந்ததிகளுக்கு அது சேரும் வகையிலும் உங்கள் முதலீடுகள் தொலைதூர நோக்குடன் நீங்கள் முதலீடுகள் செய்து வலம் வரக்கூடும். தெய்வ சங்கல்பத்தால் எல்லாம் சிறப்பாக நடந்தேறுவதை உணர்ந்து இறைவனுக்கு நன்றி பாராட்டுவீர்கள். எண்ணங்கள் ஒவ்வொன்றும் அடுத்த அடுத்ததாக எண்ணிய எண்ணங்கள் செயல் வடிவம் பெறுவதை கண்கூடாக நீங்கள் உணரக்கூடும். மாமன், அந்நியர், பிறமொழி பேசும் இன மக்களிடம் ஜாக்கிரதையாக இருக்கவும். ஜாமீன் உத்தரவாதம் எதுவும் தர வேண்டாம். அவர்களிடம் வழக்கு வம்புகளை தவிர்த்து அவர்களுடைய கருத்துக்களை செவிசாய்த்து உண்மைத்தன்மை அறிந்து விலகி விடுவது சிறந்ததாக இருக்கக்கூடும். பிரச்சனைகளை எதுவும் பிறரிடத்தில் செய்ய வேண்டாம். வீட்டிற்கும் அலுவலகத்திற்கும் தேவையான புதிய மின் சாதன வகைகள், இயந்திரங்கள், நவீன வகை மின் இயந்திரங்கள் வாங்கி குவிக்கக்கூடும். இதனால் நிம்மதி பெறுவீர்கள். குடும்ப உறுப்பினர்கள் திருமணம் சம்பந்தமான நிகழ்வுகளில் உறவினர்கள் ஒன்று கூடி மகிழ்வீர்கள். வீட்டிற்கு புதிய வகை வாகனங்கள், குழந்தைகளுக்கு தேவையான புதிய மின் வாகனங்கள் மற்றும் வீடு முதலியவற்றை பராமரிப்பதற்கான செலவுகள் கூடும். நண்பர், கணவன், மனைவி, வியாபார கூட்டாளிகள், வியாபார ஒப்பந்தம் காரணமாக செய்யும் பிரயாணங்கள் எல்லாம் உங்களுடைய சமூகத்தில் அந்தஸ்து கூடும் வகையில் சிறப்புற செய்து முடிப்பீர்கள். குடும்ப உறுப்பினர்கள் மகிழ்ச்சியுறும் வண்ணமும் நீங்கள் உங்கள் செயல்பாடுகள் இந்த மே மாதத்திலிருந்து இருக்கக்கூடும். எதிர்பாலினத்திடம் ஆண் பெண்ணிடமும் பெண் ஆண்களிடம் எச்சரிக்கையாகவும் பேச்சில் நிதானமும் அவர்களுடைய கருத்துக்களுக்கு செவிசாய்த்து காரியமாற்றி ஜெயம் பெறுங்கள். மேலும் உயர்ந்த விலை உயர்ந்த பொருட்களை கையாளும் பொழுது நல்ல கவனத்துடன் இருக்க வேண்டிய தருணம். பிரயாணங்களிலும் தங்க வைர நகைகள், பணம், ரொக்கம் போன்ற விஷயங்களிலும் அலுவல் பணியில் இயந்திரங்கள் கையாளும் பொழுதும் மிகுந்த எச்சரிக்கையுடன் கவனமுடன் இருத்தல் அவசியம். மேலும் தந்தை, தாய் தந்தையின் உடல் ஆரோக்கியத்தை நல்ல மருத்துவ ஆலோசனை பெற்று பேணுங்கள். நன்றி, வணக்கம்.